சிறுதுளி அமைப்பின் முயற்சியால் சீரமைக்கப்பட்ட மசவரம்பு நீரோடை. கோவை மத்வராயபுரத்தில் சிறுதுளி அமைப்பால் டைட்டன் நிறுவனத்தின் உதவியுடன் சீரமைக்கப்பட்ட மசவரம்பு நீரோடையின் திறப்பு நிகழ்வு இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த திறப்பு நிகழ்வில் சுற்றுலா, பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறை கூடுதல் தலைமை செயலாளர் மருத்துவர் க. மணிவாசன் இ.ஆ.ப. முன்னிலையில் டைட்டன் நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குனர் வெங்கட்ராமன் மலர் தூவி சீரமைக்கப்பட்ட மசவரம்பு நீரோடையை திறந்து வைத்து சிறப்பித்தார். இந்நிகழ்வின் போது சிறுதுளி அமைப்பின் நிர்வாக அறங்காவலர் வனிதா மோகன், பிற அறங்காவலர்கள் உடனிருந்தனர். சிறுதுளி அமைப்பு டைட்டன் நிறுவனத்துடன் இணைந்து தமிழக அரசின் அனுமதியை பெற்று கடந்த ஜனவரி மாதம் மசவரம்பு நீரோடை புனரமைப்பு திட்டத்தை துவங்கியது. தற்போது 2.5 கோடி ரூபாய் செலவில் மசவரம்பு நீரோடை தூர்வாரப்பட்டதோடு 7 தடுப்பணைகளும் சீரமைக்கப்பட்டுள்ளது. மசவரம்பு நீரோடை திறப்பு விழாவின் போது பேசிய டைட்டன் நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குனர் வெங்கட்ராமன், மசவரம்பு நீரோடை புனரமைப்பு திட்டத்தில் கலந்து கொண்டது தனது பாக்கியம் என்றும், மசவரம்பு நீரோடை சீரமைக்கப்பட்டதன் விளைவாக நூற்றுக்கணக்கான விவசாய குடும்பத்தினர் பயன்பெறுவார்கள் என்றும் கூறினார். சுற்றுலா, பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறை கூடுதல் தலைமை செயலாளர் மருத்துவர் க. மணிவாசன் கூறுகையில், மசவரம்பு நீரோடை புனரமைப்பு திட்டம் தமிழகத்திற்கே ஒரு எடுத்துக்காட்டாய் அமைந்துள்ளதாகவும், இதன் மூலம் நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்து விவசாயம் பெருகும் என்றும் கூறினார். சிறுதுளி அமைப்பின் நிர்வாக அறங்காவலர் வனிதா மோகன் கூறுகையில், மசவரம்பு நீரோடை புனரமைப்பானது சிறுதுளி அமைப்பின் கனவு என்றும், உரிய அனுமதி பெற்று டைட்டன் நிறுவனத்தின் உதவியுடன் சேதமடைந்த தடுப்பணைகளை தற்போது சீரமைப்பது 30 ஆண்டுகளுக்கும் மேலாக நீடிக்கும் வகையில் தயார் செய்துள்ளதாகவும் கூறினார்.
எல்லோருக்கும் வணக்கம். இது வந்து மசவரம்புங்கிறது சிறுதுளியினோட 10 வருஷம் 10 வருஷத்துக்கு மேலேயே இருக்கக்கூடிய ஒரு கனவு. நாங்கள் முதல் நண்டங்கரைன்னு ஒரு தடுப்பணை பண்ணோம். அப்போ வந்து அது ஒரு ஓடை, சின்ன ஓடை. அங்கே நாங்கள் பண்ணிட்டு இருந்தப்போ தான் இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள், நாங்கள் எல்லாமே எங்கள் நாலேஜ் எங்களுக்கு கிடைச்சதெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய விவசாயி மக்கள்கிட்ட இருந்து தான். இங்கே ஒரு ஓடை இருக்குது, இங்கே ஒரு பள்ளம் இருக்குது, இங்கே ஒரு ஊத்து இருக்குன்னு அவங்க எங்ககிட்ட சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து இந்த மசவரம்புங்கிறது ஒரு ஓடை, பெரிய ஓடை, நொய்யலுக்கு தண்ணி கொண்டு வரத்து கொடுக்கக்கூடிய ஒரு ஓடை. அது நீங்கள் எடுத்து பண்ணீங்கன்னா அதனோட பலன் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. நாங்கள் முதல்ல முன்னாடி வந்து பார்த்தப்போ ஃபுல்லாக புதரு, உள்ளே வர்றதுக்கு கூட வழி இல்லாமல் இருந்தது. எப்படியோ உள்ளே வந்து நாங்கள் ஒரு சர்வே பண்ணி ரெடியாக ப்ரப்போசல் வச்சுருந்தோம். பெர்மிஷன் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆச்சு. என்ன பண்ணுறது, மசோரம்பு மசோரம்பு.